மேஷ ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலனை தற்பொழுது பார்க்கலாம். பொது பலனாக பார்க்கின்ற பொழுது மேஷ ராசிக்கு மூன்றாம் இடத்தில் சூரியன் குரு சேர்க்கை பெற்றிருப்பது யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. சூரியன் பதினாறாம் தேதி நான்காம் இடத்துக்கு சென்று பத்தாம் இடத்தை ஏழாம் பார்வையாக பார்ப்பதனால் தொழில் ஸ்தானம் மிகவும் பலம் பெறுகின்றது. சந்திரன் இவ்வாரத்தை பொறுத்தவரை திங்கள் செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதும் அதன் பிறகு உங்கள் ராசிக்கு வருவதும் இரண்டாம் இடத்துக்கு சென்று உச்சம் பெறுவதும் இந்த வாரத்தை பொறுத்தவரை மனோகாரகன் சந்திரன் மேஷராசிக்கு மிகவும் பலத்தை கொடுக்கக்கூடியவராக இருப்பதனால் நீங்கள் மனதிலே துணிச்சலாக எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபாட்டை காட்டுவீர்கள். செயல் வெற்றி இந்த வாரம் மிக அற்புதமாக உங்களுக்கு அமையும். உங்கள் ராசிக்கு அதிபதியான மேஷ ராசிக்கு ஐந்தாம் இடம் அதுதான் சிம்ம ராசி. சிம்ம ராசியிலே செவ்வாயும் கேதுவும் சேர்க்கை பெற்றிருப்பது நாகமங்கல யோகம் என்கின்ற யோகத்தை உங்களுக்கு தருகின்றது. பலமானது அது. அப்படி பார்க்கின்ற பொழுது மனம் துணிச்சல் மட்டுமல்ல, எந்த ஒரு காரியத்திலும் சமூகத்திலே உங்களுக்கு மதிப்பு அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு யோகமான காலமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். ராசிக்கு பதினோராம் இடம் அது கும்பராசி. அது மேஷராசிக்கு பதினோராம் இடம் என்கின்ற கும்பராசியிலே ராகு அமர்ந்திருப்பது வெற்றிகளை தரக்கூடிய அமைப்பு. குரு ராகு நட்சத்திர பரிவர்த்தனை இருப்பதும் குரு ராகுவை பார்ப்பதும் உங்களுக்கான வெற்றியை குரு அருளால் நீங்கள் அடைவீர்கள். ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் சனி வக்ரமாக இருப்பதினால் ஏழரை சனியால் பாதிப்பில்லை. மேலும் கோச்சார வேதை அடிப்பில் பதினொன்று ராகு இருப்பதாலும் பாதிப்பில்லை. ஏழரை சனி நடக்கின்ற பொழுது சனி வக்ரமாக இருந்தால் நல்ல யோகத்தை தான் செய்வார். காரணம், மேஷ ராசிக்கு அவர் பத்து மற்றும் பதினோராம் இடத்துக்கு அதிபதி அல்லவா? அவ்வாறு பார்க்கணும் சனிதானே உங்களுக்கு ஜீவனாதிபதி. ஆகையால் கால புருஷனின் முதல் ராசி மேஷ ராசியில் பிறந்த அதிர்ஷ்டசாலியான நீங்கள் சனி வக்ரமாக இருந்த இருக்கிற காலம் உங்களுடைய செயல் வெற்றி தொழில் வியாபார உத்தியோகத்தில் எதிரொலிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். காரியத்தில் எந்த விதத்திலும் வீண் தாமதங்கள் தடைகள் எவையும் இல்லை. இடையூறுகள் இல்லாமல் வெற்றிகளை அடைவீர்கள் இந்த வாரத்தை பொறுத்தவரை. அதுக்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது புதன் நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். அந்த இடம் கடகராசி, சந்திரனுடைய வீடு. இந்த வாரத்தை பொறுத்தவரை புதன் உங்களுக்கு மிகுந்த யோகத்தை தருவார். நான்காம் இடத்தில் அவர் வக்ரமாக அடைவது மூன்று ஆறுக்குரிய பகை கொண்டவர் மேஷராசிக்கு யார் என்றால் அது புதன் பகவான். அப்படிப்பட்ட புதன் பகவான் வக்ரம் அடைகின்ற பொழுது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகத்தை நீங்கள் பெறுவீர்கள். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை மேஷராசியில் பிறந்த நீங்கள் மிகுந்த வெற்றிகளையும் எந்த ஒரு முயற்சியிலும் தைரியம் துணிச்சல் இருக்கும். எந்த ஒரு காரிய முயற்சியிலும் மற்றவருடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்கும். ஆகையால் இந்த வாரம் வெற்றிக்குரிய வாரம் உங்களுக்கு.
இனி துறை ரீதியாக பார்க்கின்ற பொழுது மேஷராசிக்கு தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இந்த வாரம் மிகுந்த லாபமும் தேவையற்ற செலவுகள் எவையும் இல்லாமல் காரிய வெற்றிகளும் இருக்கின்றது. பனிரெண்டாம் இடத்தில் சனி வகரமாக இருப்பதனால் வீண் செலவுகள் எவையும் இல்லை, வரவுகளே அதிகம், சேமிப்பும் இந்த வாரம் அதிகமாக இருக்கும். குரு சூரியன் சேர்க்கை என்கின்ற சிவராஜ யோகம் பலமாக இருக்கின்றது மூன்றாம் இடத்தில். ஆகையால் எடுக்கின்ற முயற்சியில் வெற்றிகள் இருக்கின்றது. அதே சமயத்தில் நான்காம் இடத்துக்கு சூரியன் வந்து புதனோடு சேர்க்கை பெறுவதும் பத்தாம் இடத்தை பார்ப்பதினால் தொழில் வியாபாரத்தில் புதிய முயற்சியில் எடுக்கின்ற பொழுது காரிய வெற்றி சாதகமாக அமையும். அனுகூலமான சூழ்நிலைகள், சமூகத்தில் மதிப்பு மரியாதை, அரசாங்கத்தினிடம் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வரவுகள் இருந்தால் அந்த வரவுகள் வரும். அரசாங்கத்திடம் ஆதரவும் நன்றாக இருக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை ஊழியர்களுடைய அர்ப்பணிப்பான ஒத்துழைப்பும் சிறப்பாக இருக்கின்றது. எனவே தொழில் வியாபாரம் இந்த வாரம் மேன்மையும் தன லாபத்தையும் நீங்கள் அடைவீர்கள். அடுத்ததாக மேஷராசியில் பிறந்த வேலை பார்க்கின்றவர்கள் உத்தியோகஸ்தர் உத்தியோகம் என்று பார்க்கின்ற பொழுது இந்த வாரத்தை பொறுத்தவரை சூரியன் குரு சேர்க்கை, அதன் பிறகு சூரியன் நான்குக்கு சென்று பத்தாம் இடத்தை பார்ப்பதனால் உயர் அதிகாரிகளும் நட்புறவு நன்றாக இருக்கும். மேலும் சக ஊழியர்கள் நட்பு பாராட்டுவார்கள், பகை இல்லை, காரிய தடைகள் இல்லை. ஆகையால் இந்த வாரம் உத்தியோகத்தில் உயர்வு இருக்கின்றது. புதிய வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அனுகூலமான வாரம். ஆகையால் இந்த வாரம் உத்தியோகத்தை பொறுத்தவரை சிறப்பு, மேன்மை, வெற்றி. அடுத்ததாக மேஷராசியில் பிறந்த பெண்களுக்கான பலன் பார்க்கின்ற பொழுது திருமணமான சகோதரிகளுக்கு கணவன் மனைவி உறவிலே அன்பு பாசம், இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருப்பதனால் குடும்பஸ்தானம் பலமாக இருப்பதினால், ஏழாம் இடத்தை குருவும் பார்ப்பதினால் கணவன் மனைவி உறவிலே அந்யோன்யம், அன்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி. அடுத்ததாக மேஷராசியில் பிறந்த திருமணமாகாத சகோதரிகள் என்று பார்க்கின்ற பொழுது சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் ஆட்சியாக குடும்பஸ்தானத்தில் இருப்பதனால் குரு ஏழாம் இடத்தை பார்ப்பதனால் திருமணத்துக்குரிய யோகமான நேரமே தற்பொழுது இந்த வாரத்தை பொறுத்தவரை. விருப்பப்படுகின்றவர்கள் எனது ஜோதிட மேற்பார்வையில் கடந்த இருபது வருடமாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற திருமண தகவல் மையமே Bharat match point dot com Chennai Walajah ரோடில் இருக்கின்றது. விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். மறுமணம் என்று பார்க்கின்ற பொழுது இந்த வாரம் பொதுவாக பதினோராம் இடம் மறுமணஸ்தானம். அவ்விடத்தை குரு பார்ப்பதினால் உங்களுக்கு மறுமணத்துக்குரிய முயற்சியில் இந்த வாரம் நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. நீங்களும் விருப்பப்பட்டால் எங்களுடைய திருமண இணையதளமான பாரத் மேட்ச் பாயிண்டில் பதிவு செய்து கொள்ளலாம். காதல் என்று பார்க்கின்ற பொழுது காதலித்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், வார்த்தையிலே இனிமை, இரண்டிலே சுக்கிரன் இருப்பதனால் அன்பை காட்டுவீர்கள், அன்பை பெறுவீர்கள் அதிகமாகவே. காதலை வெளிப்படுத்தலாமா? இந்த வாரம் தாராளமாக நீங்கள் காதலை வெளிப்படுத்தலாம். நல்ல பதிலே உங்களுக்கு கிடைக்கும்.
கலைத்துறை சுக்கிரன் யோகமாக இருக்கின்றார். கலைத்துறைக்கு சாதகம் அது. ஆகையால் இந்த வாரம் புதிய படைப்புகள் வெளியிட்டால் வெற்றிகள் வாய்ப்புகளும் கிடைக்கும். அடுத்ததாக அரசியல் என்றால் சூரியன் குரு பலமாக இருக்க வேண்டும். இப்பொழுது சூரியன் குரு சேர்க்கை பெறுவதும் அதன் பிறகு சூரியன் பத்தாம் இடத்துக்கு நான்கிற்கு சென்று பார்ப்பதும் பலம் கொண்டதே மேஷ ராசிக்கு. ஆகையால் அரசியலிலே மக்கள் ஆதரவு. ஆனால் மாணவ கண்மணிகள் நான்கிலே உயர்கல்வி ஸ்தானத்தில் புதன் அமர்ந்திருப்பதனால் கல்வியிலே மேன்மை, புதிய முயற்சியிலே வெற்றிகள், நீங்கள் எதிர்பார்க்கின்ற நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அனுகூலம் இந்த வாரம். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை மேஷராசிக்கு ஒரு சிறந்த வாரம். யோகமும் வெற்றிகளும் நிறையவே இருக்கின்றது இந்த வாரம். புதிய முயற்சியில் தைரியமாக இருங்கள். வெற்றி உங்கள் பக்கமே. நலம் பெறுக, வளம் பெறுக.